Mettupalayam அருகே இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு பொதுமக்கள் கூடாரம் அமைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் செந்தில்குமாரிடம் கேட்டு வரலாம். செந்தில்குமார், வணக்கம். கூடுதல் விவரங்கள்.
கோவை மாவட்டம் காரமடை ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட சிக்கராசம்பாளையம் ஊராட்சியில் உள்ளது வேடர் காலனி பகுதி. வேடர் காலனி பகுதியில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட ஏழை குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த நிலையில் இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு இலவச பட்டா வேண்டும் என நீண்ட வருடங்களாக விண்ணப்பித்து காத்திருந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு வருவாய்த்துறை மூலம் பட்டா இல்லாத வெளியூர் நபர்களை இங்கு அழைத்து வந்து பட்டா கொடுக்க முயன்றதாக கூறப்படுகிறது. இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வேடர்காலனி பொதுமக்கள் பிரச்சனை செய்து வந்த நிலையில் நேற்று நள்ளிரவு முதல் அந்த பகுதியில் தீப்பந்தம் ஏந்தியும் கூடாரம் அமைத்தும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். உள்ளூர் மக்களுக்கு எங்களுக்கு முன்னுரிமை அளித்து இலவச பட்டா தங்களுக்கு வழங்க வேண்டும் எனவும் கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பட்டா இல்லாமல் வாழ்ந்து வருவதாகவும், எனவே தங்களுக்கு முதல் முன்னுரிமை கொடுத்து தங்கள் பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு இலவச பட்டா கொடுக்க வேண்டும், அவர்களுக்கான அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும், அதன் பின்னரே மற்றவர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி வேடர்காலனி பொதுமக்கள் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய பொதுமக்களிடம் கோவை வடக்கு வருவாய் கோட்டாட்சியர் கோவிந்தன் தலைமையிலான வருவாய்த்துறையினர் மற்றும் மேட்டுப்பாளையம் காவல்துறையினர் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இருப்பினும் தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றும் வரை தங்களது போராட்டத்தில் தாங்கள் உறுதியாக இருப்பதாகவும், உரிய அனுமதி, அதாவது தங்களுக்கு பட்டா கொடுக்கப்படும் என்ற உறுதி அளித்தால் மட்டுமே தங்களது போராட்டம் கைவிடப்படும் என தொடர்ந்து வேடர்காலனி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இந்த போராட்டம் தொடர்பான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்குமார்.